துண்டு துண்டாக உடைந்த அதிமுக, திமுகவில் இணைந்த அதிமுகவின் ஒட்டுமொத்த மகளிர் அணி. அதாவது தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வராத நிலையில் வரும் தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆகியோரை மீண்டும் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக தலைமை அழுத்தம் கொடுத்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளன. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் இணைப்பதற்கு ஆரம்பத்தில் கடும் எதிர்ப்பு தெரிவித்த இபிஎஸ் தற்போது நிலவும் அரசியல் சூழலை உணர்ந்து அவர்களை சேர்ப்பதற்கு பச்சை கொடி காட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனினும் அவர்களை மீண்டும் கூட்டணியில் சேர்ப்பதற்கு முன் இபிஎஸ் தரப்பு ஒரு கடும் நிபந்தனையை விதித்துள்ளதாகவும் செய்திகள் கசிந்துள்ளன. அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் மீண்டும் இணைந்தாலும் அவர்கள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் கீழ் மட்டுமே போட்டியிட வேண்டும் என்றும் அவர்களுக்கான இடங்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் நிபந்தனை விதித்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிபந்தனைக்கு பாஜக தலைமையோ அல்லது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தரப்போ சம்மதிக்குமா என்றும் இதன் மூலம் அதிமுகவில் மீண்டும் சலசலப்பு ஏற்படுமா என்றும் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக விவாதித்து வருகிறது. மேலும் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் களமும் நாளுக்கு நாள் சூடு பிடித்து கொண்டே வருகிறது. என்னதான் கூட்டணி பலமாக இருந்தாலும் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் அனைத்து கட்சியினரும் தீவிரம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையில் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் பலரும் திமுகவில் இணைந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக மற்றும் அமமுக உள்ளிட்ட மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்கள் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் பெரிய கருப்பன் முன்னிலையில் ஏராளமானோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு கட்சி தொண்டு அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து நடிகர் விஜய் தனது கட்சி நிர்வாகிகளுக்கு கராரான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதிமுக தலைமையிலான எந்த கூட்டணியும் வேண்டாம் என்றும் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளுடன் இணக்கம் காட்ட தேவையில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளதாக தெரிகிறது. மேலும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் போன்றவர்களுடன் கூட்டணி வைக்கும் எண்ணத்தையும் அவர் முற்றிலுமாக நிராகரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் களத்தில் தனது கட்சியின் பலத்தை நிரூபிக்க துடிக்கும் விஜய் மற்ற கட்சிகளை சார்ந்திருப்பதை விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக அதிமுகவின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்தால் கட்சியின் தனிப்பட்ட செல்வாக்கு மங்கிவிடும் என விஜய் கருதுவதாக தெரிகிறது. தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் ஏற்கனவே வெவ்வேறு கூட்டணிகளில் இருந்தவை. இந்த கட்சிகளை சேர்த்து கொள்வது ஆரம்பத்திலேயே சமரசம் செய்து கொள்வதாக அமையும் என்றும் விஜய் நிர்வாகிகளிடம் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவின் பிரிவுகளான ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை தங்கள் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற சில நிர்வாகிகளின் பரிந்துரையை விஜய் ஏற்கவில்லை என்று தெரிகிறது. இவர்களை சேர்ப்பது கட்சியின் பிம்பத்தை குழப்பிவிடும் என்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியவர்களுடன் இணக்கம் காட்டுவது புதிய கட்சிக்கு உகந்ததல்ல என்றும் விஜய் திட்டவட்டமாக கூறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூட்டணி குறித்து பேசிய விஜய், தங்கள் கட்சிக்கு இருக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு மற்றும் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு இருந்தால் மட்டுமே போதுமானது என்றும் தீர்மானித்துள்ளார். தேசிய அளவில் வலிமையான காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தி வாய்ந்த கூட்டணியை உருவாக்க போதுமானது என்றும் இது மாநில அரசியலில் கட்சியை நிலைநிறுத்த உதவும் என்றும் விஜய் நம்புவதாக கூறப்படுகிறது. கூட்டணி என்ற பெயரில் எல்லாவற்றையும் இழந்துவிட முடியாது. நமக்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கு பிளஸ் காங்கிரஸ் ஆதரவும் போதும். வேறு கட்சிகளை எதிர்பார்த்து காலத்தை வீணாக்க வேண்டாம். இதுதான் நமது கூட்டணி, வேலையை பாருங்கள் என்று நிர்வாகிகளிடம் அவர் கராராக உத்தரவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் கூட்டணியை இறுதி செய்தது மட்டுமில்லாமல் அடுத்த கட்ட அரசியல் செயல்பாடுகளுக்கான கால அட்டவணையையும் விஜய் நிர்ணயித்துள்ளதாக தெரிகிறது. நிர்வாகிகளுக்கு பரந்த உத்தரவின்படி டிசம்பர் மாதம் முதல் விஜய் நேரடியாக சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். தனது கட்சியின் செல்வாக்கு அதிகமுள்ள பகுதிகளிலும் மக்கள் மத்தியில் தன்னுடைய நேரடி தொடர்பை பலப்படுத்தவும் முக்கியமாக இருக்கும் பகுதிகளிலும் அவரது முதல் சுற்றுப்பயணம் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி பணிகளில் வேகத்தை கூட்டி பூத் கமிட்டி அமைப்பது, உறுப்பினர் சேர்ப்பது போன்ற அடிப்படை வேலைகளை குறைபாடின்றி செய்து முடிக்க வேண்டும் என்றும் டிசம்பருக்குள் மக்கள் மத்தியில் கட்சியின் கொள்கைகளை தீவிரமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அவர் நிர்வாகிகளுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
விஜயின் இந்த தனித்து செல்லும் மற்றும் குறிப்பிட்ட கூட்டணி அணுகுமுறை தமிழ்நாட்டின் வரவிருக்கும் அரசியல் களத்தில் ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இந்த நிலையில் பழனிசாமியை வீழ்த்தாமல் ஓய மாட்டேன் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சபதம் போட்டிருக்கிறார். கொடநாடு கொலை வழக்கில் முதல் குற்றவாளி பழனிசாமிதான், அவரிடம் இருப்பது உண்மையான அதிமுக இல்லை என்கிறார். புதிதாய் புறப்பட்டிருக்கும் செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைப்பதே எனது வேலை என தன் பங்கிற்கு சபதம் செய்திருக்கிறார். ஓபிஎஸ் இவர்களுக்கு மத்தியில் அதிமுகவை மீண்டும் ஒன்றுபடுத்துவேன் என்கிறார். சசிகலா இவர்களின் பேச்சு அத்தனையும் அதிமுக என்ற கட்சியை தொடங்கியதாக இல்லாமல் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இபிஎஸ்ஐ நோக்கியதாகவே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இபிஎஸ் இல்லாத அதிமுக என்பதுதான் இவர்களின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதற்கு பலமான காரணம் இருக்கிறது. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் என அனைவரையும் அதிமுகவிலிருந்து நீக்கியது இபிஎஸ் தான். அதிமுகவின் பிரதான முகங்களாக அறியப்படும் தங்களை ஒரேயடியாக கட்சியை விட்டே தூக்கி எறிந்த தன்னை ஒரு ஆளுமையாக இபிஎஸ் நிரூபித்திருப்பதை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் தான் எப்படியாவது இபிஎஸ்ஐ தலைமை பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு அந்த இடத்தில் தங்களில் ஒருவர் வர துடிக்கிறார்கள். அதனாலேயே ஆளுக்கொரு திசையில் நின்று இபிஎஸ்ஐ நோக்கி அம்புகளை எய்கிறார்கள். ஆனால் இவர்கள் செய்யும் இந்த சமருக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் அவ்வளவாக ஆதரவில்லை. அவர்கள் இபிஎஸ்ஐ தங்களின் தலைவராக ஏற்றுக்கொண்டு விட்ட நிலையில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்ட நால்வரணியில் ஒரே நம்பிக்கை இப்போது பாஜக மட்டுமே உள்ளது. இபிஎஸ்ஐ கட்டுக்குள் வைப்பதற்காவது பாஜக தங்களுக்கு உதவும் என்கிற நம்பிக்கையில் இவர்கள் இருக்கிறார்கள். அதே சமயம் பாஜக தலைமையின் தயவு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் அதிமுக பொதுச் செயலாளர் பதவியில் நீடிக்க முடியும் என்பது இப்போதைய சூழ்நிலை. தற்போதைய சூழ்நிலையில் இபிஎஸ் இல்லாத அதிமுக என்பதற்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை என்பதை நிதர்சனம் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இருந்தாலும் இபிஎஸ்ஆல் துண்டு துண்டாக உடைந்த அதிமுக எடப்பாடிக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய அடியாக இருக்கும் என்பது அரசியல் நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.